அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 9ஆம் தேதி, கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை. ஞானபீட விருது பெற்ற கன்னட எழுத்தாளர் விநாயக கிருஷ்ண கோகாக் ரொம்ப முக்கியமானவர். இவருக்கும் தமிழுக்கும் ரொம்ப நிறைய தொடர்பு இருக்கும். நம்ம விரிவாக பார்ப்போம். கன்னட இலக்கிய படைப்பாளியும் ஞானபீட விருது பெற்றவருமான விநாயக கிருஷ்ண கோகாக் கர்நாடக மாநிலம் சாவனூரில் 1909ஆம் ஆண்டு பிறந்தார். தார்வார் கர்நாடக கல்லூரியில் இலக்கியத்தில் இளங்கலை முதுகலை பட்டம் பெற்றார். புனே பெர்குஷன் கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றினார். இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பயின்று முதல் வகுப்பில் தேறினார். நாடு திரும்பியதும் சாங்லி விலிங்டன் கல்லூரி முதல்வராக பணியாற்றினார். பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தினார். நிறுவனங்களை கன்னட கவிஞர் டி.ஆர். பந்த்ரே இவரது இலக்கிய ஆர்வத்துக்கு வித்திட்டவர். இவரது முதல் கவிதை தொகுப்பு கலோபாஷக் 1934 வெளிவந்தது. சமுத்திர கீதே கள்ளு மற்றும் அப்யுதயா மற்றும் பாலதெகிலதல்லி உள்ளிட்ட பல கவிதை தொகுப்புகளும் வெளிவந்திருக்கு. இந்த உச்சரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு சொந்தமானது மாதிரியே இருக்கும். ஆனால் சொந்தமானது தான். கவி காவிய மகோநதி மற்றும் நவ்யதே ஆகிய விமர்சன நூல்களையும் எழுதியிருக்கிறார். ஜனநாயக், யுகாந்தர் ஆகிய நாடகங்கள் குறிப்பிடத்தக்கவை. சமரசவே ஜீவனா என்ற நாவல் மிகவும் பிரசித்தி பெற்றது. வெளிநாட்டில் கல்வி பயின்ற போது ஏற்பட்ட அனுபவங்கள் அடிப்படையில் இவர் எழுதிய பயணக் கட்டுரைகள் 2 தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. இந்தி இலக்கிய படைப்பாளி ராமதாரி சின்கா தினகரின் கவிதைகளை வாய்ஸஸ் ஆஃப் ஹிமாலயா என்ற தலைப்பில் மொழிபெயர்த்தார். 1982 வெளிவந்த பாரத சிந்து ராஷ்மி என்ற காவியத்துக்காக 1990கள் 90s kids பிறந்த வருஷத்தில் ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. வேத காலத்தை பற்றிய இக்காவியம் 35,000 வரிகள் கொண்டது. 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய காவியமாக இது கருதப்படுகிறது. கர்நாடக பல்கலைக்கழகம், அமெரிக்க பசிபிக் பல்கலைக்கழகங்கள் இவருக்கு கௌரவ டாக்டர் வழங்கியிருக்காங்க, டாக்டர் பட்டங்கள் வழங்கியிருக்கிறாங்க. பத்மஸ்ரீ உட்பட பல விருதுகளை பெற்றவர். மதம், கல்வி, தத்துவம், கலாச்சாரங்களில் இவர் கொண்ட ஆர்வமும் ஈடுபாடும் இவரது படைப்புகளில் பிரதிபலித்தது.
புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தீவிர பக்தர். சாய்பாபாவின் அருள் உரைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். Advent of Sathya Sai என்ற புத்தகத்தில் சாய்பாபாவின் அற்புதங்கள், மிராக்கிள்ஸு, அறப்பணிகள் குறித்து விளக்கியிருக்கிறார். புட்டபர்த்தி சத்யசாய் உயர்கல்வி நிறுவனத்தின் முதல் துணைவேந்தராக 1981 முதல் 85 வரை பணிபுரிந்தார். ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர். கன்னடத்தில் 50, ஆங்கிலத்தில் 25க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். 1934-இல் தொடங்கிய இவரது இலக்கிய பணி அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் தொடர்ந்தது. கர்நாடக மாநில பள்ளிகளில் கன்னட மொழியை முதன்மை மொழியாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என இவரது தலைமையிலான கல்விக்குழு பரிந்துரை செய்தது. கவிஞர், நாவலாசிரியர், நாடக ஆசிரியர், விமர்சகர், கட்டுரையாளர் என பன்முக பரிமாணம் கொண்டவரும் கன்னட இலக்கியத்தின் முக்கிய தூணாக விளங்கியவருமான விநாயக கிருஷ்ண கோகாக் 83 வயசு வரை உயிர் வாழ்ந்திருக்கிறாரு. 1992 90s பிறந்த வருஷத்திலே, 90s kids பிறந்த வருஷத்தில் இறந்துடுறாரு. 1990 90s kids பிறந்த வருஷத்தில் ஞானபீட விருது கிடைச்சிருக்கு. ஆண்டுதோறும் இவரது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகளை கர்நாடக அரசு நடத்தி வருகிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இவருக்கும் தமிழுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லி நான் சொன்னேன். அந்த கருத்து திரும்ப பெறப்படுகிறது. வேறு ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளர் பேர் எனக்கு மறந்து விட்டது. அவரை நம்ம அடுத்த வருட வருகின்ற இனிவரும் காலங்களில் வருகின்ற காணொலியில் நம்ம பார்ப்போம். ஞானபீட விருது பெற்ற கன்னட எழுத்தாளர் விநாயக கிருஷ்ண கோகாக் முக்கியமானவர். கர்நாடக மாநிலம் சாவனூர் அப்படின்ற ஒரு ஊரில் 1909 பிறந்திருக்கிறாரு. வங்கப்பிரிவினை 1905, 1907 சூரத்து பிளவு, 1909 வந்து வங்கத்தை இணைக்கிறாங்க. 1911 சூரத்தை இணைக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.